1Pix (Media) நேயர்களுக்கு என் சிந்தனைகளாக ஒவ்வொரு நாளும் உங்களை நோக்கி உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக, என் அனுபவங்களாக, என்னை பற்றி மட்டுமே பிதற்றிக் கொள்ள விரும்பாமல் என்னுடைய அனுபவங்கள் மூலம் உங்களுக்குண்டான அந்த காயங்கள் ஆற்ற, உங்களுக்குண்டான அந்த அனுபவங்கள் என் அனுபவங்களாக நான் பேச தொடர்ந்து உங்களோடு தினசரியும் உங்கள் மனதின் எதிரொலியாக, உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பாக, உங்கள் ஏமாற்றங்களின் ஆறுதலாக உங்களை நல்வழிப்படுத்தி உங்களில் ஒருவனாக உங்களோடு என்றென்றும் தொடர்ந்து பயணிக்க நான் விரும்புகிறேன். என்னுடைய பதிவுகள் ஒரு வகையில் உங்களை ஆறுதல் படுத்தி பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ஒரு வகையில் விடுபட என்னுடைய அனுபவங்கள் உங்களுக்கெல்லாம் உதவும் என நான் நம்புகிறேன். நான் தினசரி ஒவ்வொரு இரவும் பல சிந்தனைகளை உங்களுக்காக தேடி பிடித்து எனக்குள்ளே என் ரணங்களிலிருந்து வார்த்தைகள் எடுத்து என்னை போன்ற பிரச்சனைகளில் உள்ள மனிதர்களின் வாழ்வை பிரகாசமாக்க நான் முயற்சிக்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு ஒரு வகையில் ஊக்கம் தர ஒரு காரணியாக இருக்கும் என நம்பியே இந்த சேனலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் இதை பயன்படுத்தி கொள்கிறேன். என்னுடைய முதல் பதிவாக ஒரு மனிதன் இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறான், எப்படி உணர்கிறான் என நான் பதிவிடுகிறேன். நாடக உலகம் இது, நம்பாதே ஒருவரையும், கருணை அன்பு கொண்டால் கட்டாயம் கல்லெறியும். இரக்கம் என்பதிலே ஏமாளி பட்டம் இடித்து தள்ளிவிட்டு இரக்கமின்றி சூட்டும். யாரும் சரியில்லை, சரியாக உணரு, அவர்கள் நம்பி சென்றால் அது உந்தன் தவறு. முன்பின் தெரியாத முகம் கூட உதவி, அன்று அப்படித்தான் இருந்தார்கள் பரவி. இன்று அப்படியா அவன் காட்டி கெட்டோம், நம்மை சரிபார்க்க நாம் விரும்ப மாட்டோம். உலகம் மாறியாச்சு என்ற சொல்லின் அழுத்தம் ஒட்டுமொத்த மனிதர்களின் அலட்சியமே அனைத்தும். பணத்தின் மீது பற்றால்தான் பாதி மனிதன் கெட்டான், பகுத்தறிவு இருந்தாலும் மீதி மனிதன் விட்டான். ஆரம்ப தடுமாற்ற கண்டிப்பு இல்லை, அதனால்தான் பணத்தோடே அவன் செல்ல பிள்ளை. இருப்பவன் என்பதாலே அது தகுதியாச்சு, அதை பார்த்தே ஆசைப்பட்டு மீதி மனிதம் போச்சு. ஆன்மீகம் என்பதெல்லாம் மன்னிக்க வேண்டும், அப்புறம் யார் வந்து தண்டிக்க வேண்டும்?
ஒரு மனிதன் இந்த உலகத்தை புரிந்து கொண்டதில் அவன் இந்த உலகத்தின் மீதான தன்னுடைய பார்வையையும் அந்த பார்வையின் மூலம் அவன் புரிந்து கொண்டதையும் அவன் இந்த உலகத்தில் பெற்ற பாதிப்புகளையும் ஒரு மனிதன் உணர்ந்து அவன் தெள்ள தெளிவாக எடுத்து வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் என் பதிவுகள் உங்களுக்கு தினம் தினம் ஒரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கும் வண்ணம் எடுத்துரைத்து ஒவ்வொரு நாளும் உங்களோடு நானும் ஒருவனாக பயணிப்பேன் என இதன் மூலம் மகிழ்ந்து என் உள்ளத்தோடு உங்களை எல்லாம் உணர்ந்து என் வரிகளும் என் வார்த்தைகளும் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஆறுதலையும் ஒரு ஊக்கத்தையும் ஒரு நல்ல சிந்தனையையும் நாளும் விதைக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.